என்னோட பேர் மீனாட்சி பஜாஜ். நான் ஒரு ரெஜிஸ்டர்ட் டயட்டிஷியன். இந்த துறையில நான் இருபத்தி ஏழு வருஷமா நியூட்ரிஷன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறுநீரக பிரச்சனை வந்து அவங்க ஹீமோடயாலிசிஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஹீமோடயாலிசிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்க இது மறந்துடுறாங்க. டயாலிசிஸ் அன்னைக்கு நீங்க டயாலிசிஸ்க்கு முன்பு ஒவ்வொரு அளவுக்கு நார்மலா சாப்பிடலாம், அந்த ரிலாக்ஸேஷன் வரும். ப்ளஸ் அளவு நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இப்போதைக்கு ஒரு அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. நீங்க முன்னாடி you know dialysis பண்ணதுக்கு முன்னாடி சாப்பிடவே பிடிக்காது, வாந்தி வர போல இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், பசியே எடுக்காது. ஸோ அப்போ நீங்க ஒரு இட்லி ஒன்றரை இட்லி சாப்பிட்டாலுமே பெரிய விஷயம். இப்போ டயாலிசிஸ் பண்ண பண்ண உங்க யூரியா கிரியாட்டின் குறையும் போது உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும், பசிக்கும், அப்ப சாப்பிடணும். இல்லைன்னா உடம்புல இருக்கிற சத தசை உடஞ்சி உடஞ்சி யூரியா கிரியாட்டினா மாறும். ஸோ என்ன மாதிரி உணவு சாப்பிடலாம்னு இப்போ நான் சொல்லி கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தானிய வகைகள்ல என்ன மாதிரி தானியம் சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோல்லையும் இருக்கும், ப்ளஸ் நம்ம டயாலிசிஸ் பண்ணும்போது ரொம்ப வீக்காகவும் அண்டர் நரிஷ்டாகவும் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி உணவு சாப்பிடலாம்னு சொல்றேன் நான். சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி இப்பவும் கொட்டி தான் ஆகணும். ஏன்னா சாதத்துல பாஸ்பரஸ் உண்டு, பொட்டாசியம் உண்டு. பாஸ்பரஸ் நம்ம நீக்கலைனாலும் பாஸ்பரஸ் கண்டிப்பா நம்ம you know நீக்கியே ஆகணும். ரெண்டாவது சுகர் கண்ட்ரோல்லையும் எப்பவுமே வச்சுப்போம் நம்ம சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணியை கொட்டணும்னா. ஆனா யூஸ்வலா டயாலிசிஸ் ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் பாஸ்பரஸ் கொஞ்சம் பிரச்சனை தான். சில பேருக்கு பாஸ்பரஸ் பைண்டர் போடுவாங்க. ஸோ அப்போ நம்ம கோதுமையோட அளவு நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்க பாஸ்பேட் பைண்டர் எடுக்கல, ஆனா பாஸ்பரஸ் கூடுதலாவே இருக்குதுன்னா கண்டிப்பா ஒரு நாளைக்கு சக்கரை வியாதி இருந்தாலும் சரி, கொஞ்சம் கண்ட்ரோல்ல இல்லைனாலும் நீங்க கோதுமை ஒரு நாளைக்கு ஐம்பது கிராமுக்கு மேல தாண்டக்கூடாது. சாமை, திணை, வரகு, கேழ்வரகு முடிஞ்ச அளவுக்கு ஓட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுல பாஸ்பரஸ் பொட்டாசியம் ரெண்டுமே அடங்கி இருக்குது. பொட்டாசியம் பிரச்சனை பண்ணலனாலும் பாஸ்பரஸ் பிரச்சனை பண்ணும். ஸோ நீங்க இட்லி சாப்பிடலாம், தோசை சாப்பிடலாம், ரவை உப்புமா, சேமியா உப்புமா, அவல் உப்புமா எடுத்துக்கலாம். டயாலிசிஸ் பண்ற அன்னைக்கு மட்டும் டயாலிசிஸ்க்கு முன்பு ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் பொங்கல் கூட சாப்பிடலாம், ஊத்தப்பம் சாப்பிடலாம், தொட்டுக்கிறதுக்கு சட்னி, வெங்காயம் சட்னி வச்சுக்கலாம், பேருக்கு அதில் புதினா போட்டுக்கலாம். என்னைக்கெல்லாம் டயாலிசிஸ் பண்ணீங்களோ டயாலிசிஸ்க்கு முன்னாடி சாதாரணமா என்ன சட்னி சாப்பிட பிடிக்குதோ இல்ல சாம்பார் சாப்பிட பிடிக்குதோ அந்த மாதிரி சாப்பிடலாம். டயாலிசிஸ் பண்ணாத அன்னைக்கு நீங்க பருப்பு வகைகளை லீச் பண்ணி தான் சாம்பார் பண்ணணும். ப்ரெஷர் குக்கர்ல ஒரு விசில் போட்டு தண்ணியை கொட்டின பிறகு பருப்புல இருந்து அதுக்கப்புறம் நீங்க பருப்பை தாளிக்கலாம், இல்லை சாம்பார் மாதிரி தாளிக்கலாம். ஆனா என்ன காய் போட்டாலும் லீச் பண்ணி தான் போடணும். ஏன்னா பொட்டாசியம் கூடுதலா இருந்துச்சுன்னா லீச் பண்ணி தான் போடணும். பொட்டாசியம் கூடுதலா இல்லைன்னா நீங்க சாதாரணமா என்ன காய் போடுறீங்களோ லீச் பண்ண லீச் பண்ணாமலே அந்த காய் பருப்புல போட்டு சாம்பார் பண்ணிக்கலாம். இப்போ சட்னியில வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றது எனி டே பெட்டர்.
பருப்பு வகைகளை நீங்க லீச் பண்ணி சாப்பிடலாம், டெய்லி சாப்பிடலாம். சுண்டல் வகைகளை லீச் பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா புரோட்டீன் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தேவைப்படுது இல்லையா? அந்த புரோட்டீனை நம்ம மீட் பண்றது, புரோட்டீன் ரிக்குவயர்மெண்ட்டை மீட் பண்றதுக்கு பருப்பு வகைகள், சுண்டல் வகைகள், வேர்க்கடலை, பாதாம் பருப்பு இதெல்லாம் லீச் பண்ணி சாப்பிட்டா உங்க புரோட்டீன் ரிக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ணலாம். கம்பல்சரி லீச் பண்ணணும், ஏன்னா அதுல இருக்கிற பாஸ்பரஸை நம்ம நீக்கி விட்டுலாம். லீச்சிங் ப்ராசஸ் பாதாமுக்கும் வேர்க்கடலைக்கும் நீங்க ப்ரெஷர் குக்கர் பண்ண வேண்டாம். கொஞ்சம் தண்ணியில போட்டு ஒரு கொதி வந்த பிறகு தண்ணியை கொட்டுங்க, திருப்பி ஃப்ரெஷ் தண்ணி ஊற்றுங்க, ஒரு கொதி வரட்டும், அந்த தண்ணியை கொட்டுங்க. அந்த மாதிரி ப்ராசஸை மூணு முறை பண்ணீங்கன்னா அதுல இருக்கிற பொட்டாசியமும் பாஸ்பரஸும் நீங்கிடும். அந்த புரோட்டீன் அங்கேயே தான் நிற்கும். அந்த புரோட்டீனுக்காக நம்ம லீச் பண்ண நட்ஸ், லீச் பண்ண சுண்டல் வகைகள் கம்பல்சரி சாப்பிடணும். காய்கறி கீரை உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், உங்க பொட்டாசியம் கூடுதலா இருந்தா மட்டுமே லீச் பண்ணணும். அப்படி பொட்டாசியம் கூடுதலா இல்லைன்னா நீங்க லீச் பண்ண வேண்டாம். ஆனா கீரை வகைகளை கம்பல்சரி லீச் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதுல இருக்கிற பாஸ்பரஸ் நம்மளுக்கு we have to strain away the phosphorus அந்த கீரையில இருந்து. அதுக்காக லீச் பண்ண கீரை நீங்க சாப்பிட்டா நல்லது. தக்காளி ஒரு நாளைக்கு ஒண்ணு வச்சுக்கோங்க. வெள்ளரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா நூறு கிராம் அளவு வச்சுக்கலாம். உங்க பொட்டாசியமை பொறுத்து தான் மீதி காயோ கிழங்கு வகையிலோ லீச் பண்ணணும். மோஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகளா இருந்தாலும் சரி, மோஸ்டா ஹீமோடயாலிசிஸ் ஆரம்பிச்ச பிறகு நிறைய பேருக்கு சுகர் அடிக்கடி லோ ஆயிட்டே போகும். லோ ஆயிட்டே போச்சுன்னா நம்ம சில நாள் மசாலா தோசை இல்லை உருளைக்கிழங்கு கூட நம்ம ஒகேஷ்னலா எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சர்க்கரை கூட நம்ம போட்டு இனிப்பு வகைகள் சாப்பிட்டுக்கலாம். யூஸ்வலா டயாலிசிஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ரொம்ப லோ சுகர் ஆச்சுன்னா நீங்க அரை சர்க்கரை போட்டு எந்த இனிப்பு பண்டங்களையும் சாப்பிடலாம் பிஃபோர் டயாலிசிஸ். பிஃபோர் டயாலிசிஸ் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம், அதுதான் அர்த்தம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு ஜூஸ் ஐட்டம், சூப் ஐட்டம், பதப்பட்ட ஜூஸ் பதப்பட்ட ஜூஸ் என்ன ஜூஸா இருந்தாலும் சூப்பா இருந்தாலும் அவாய்ட் பண்றது பெட்டர். ஏன்னா ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் நம்மளுக்கு எப்படியுமே இருக்கதான் போகும். பழத்துல ஆப்பிள், பப்பாளி, பேரிக்காய், நாவப்பழம், ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிடலாம். என்ன அளவு சாப்பிடலாம்? நூறு கிராம் சாப்பிடலாம். Sugar two hundred, three hundred, three fifty இருக்குன்னா அந்த நேரத்துல பழம் வகைகள் அவாய்ட் பண்ணுங்க. எப்பவுமே பழம் சாப்பிடணும்னா இடைவேளையில சாப்பிடுங்க. காலையில பத்து மணி, சாயந்தரம் நாலு மணி, இல்லை நைட்டு பத்து மணி. முடிஞ்ச அளவுக்கு பழம் வகைகளை உணவோட சேர்த்து சாப்பிடாம இடைவேளையில சாப்பிடலாம். என்ன அளவு சாப்பிடலாம்னா நூறு கிராம் அளவு சாப்பிடலாம். சப்போஸ் நீங்க பாதி ஆப்பிள் காலையில பத்து மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா சாயந்தரம் நாலு மணிக்கு பாதி பேரிக்காய் பழம் சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நெல்லிக்காய்க்கு மேல கூடாது, அதுதான் லிமிட், அதுக்கு மேல கூடாது. ஆனா இந்த பழத்திலயுமே ஜூஸா சாப்பிடாதீங்க, பழமா சாப்பிடுங்க. சில நாள் உங்களுக்கு பொட்டாசியம் பிரச்சனையே பண்ணலன்னா சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு, மாதுளம் ஒரு நூறு கிராம் எடுக்கிறதுக்கு பதிலாக ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். சப்போஸ் பொட்டாசியம் பிரச்சனையே பண்ணலைன்னா, ஏன்னா அதுல சுகர் கூடாது. ஆனா கண்டிப்பா வாழைப்பழமும் பேரிச்ச பழமும் அவாய்ட் பண்ணுங்க. என்னதான் சொன்னாலும் அந்த ரெண்டு பழத்தை கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க.
பாலோட அளவு நீங்க த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஃபிஃப்டி எம்எல் லிமிட் வச்சுக்கலாம். ஏன்னா பாஸ்பரஸ் எப்படியும் பிரச்சனை பண்ணதான் போகுது. ஸோ பாஸ்பரஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் நம்மளுக்கு தேவைப்படும் போது த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஃபிஃப்டி எம்எல் கம்பல்சரி தாண்டாதீங்க. ஏன்னா ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷனும் ஒரு பிரச்சனை தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் ரொம்ப ஹையா போச்சுன்னா சில டைம் நீங்க பால் டோட்டலா ஸ்டாப் பண்ணும், இல்லை த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல இருந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தான் அலௌடா இருக்கும். ஸோ பாஸ்பரஸை பொறுத்து தான் உங்க பாலோட லிமிட் நம்ம டிசைட் பண்ணலாம். அசைவ உணவுல முட்டை வெள்ளைக்கருவு ரெண்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக நாலு சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா அது ஒரு குட் குவாலிட்டி ப்ரோட்டீன். ஆனா சில பேஷண்ட்ஸ், வெஜிடேரியன் பேஷண்ட்ஸ், அவங்களால முட்டை வெள்ளைக்கருவு சாப்பிட முடியலன்னா வேற வழியில அவங்க லீச் சுண்டல், லீச் வேர்க்கடலை, லீச் பாதாம் பருப்பு ஒரு அளவுல த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து three fifty M L of milk எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா அவங்க low sodium, low potassium, high protein உள்ள ரீனல் ஃப்ரெண்ட்லி சப்ளிமெண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அசைவ உணவு சாப்பிட்றாங்கன்னா லீச் சிக்கன் சாப்பிடலாம். ஃபிஷ் நம்ம லீச் பண்ணோம்னா அது கொல கொலன்னு ஆயிடும். ஸோ உங்களால ஹாட் பாயிலிங் வாட்டர்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபிஷ் போட்டு அந்த தண்ணியை கொட்டின பிறகு ஃபிஷ் சமைச்சு சாப்பிட முடிஞ்சா சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா பாஸ்பரஸ் பிரச்சனையா இருந்தா முடிஞ்ச அளவுக்கு ஃபிஷ் அவாய்ட் பண்ணுங்க. லீச் சிக்கன் இல்லை எக் ஒயிட்ஸ் ரெகுலர் பேசிஸ்ல கம்பல்சரி சாப்பிட்டே ஆகணும். நட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வேர்க்கடலையும் முந்திரி பருப்பை தவிர மீதி எந்த நட்ஸும் அளவுக்கு நட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பாஸ்பரஸ் பிரச்சனையா இருக்கும். ஆனா நீங்க லீச் பண்ண பாதாம் பருப்பு, லீச் பண்ண வேர்க்கடலை சாப்பிட்டீங்கன்னா அதோட தோலையும் உரிச்சிடணும். அப்போ பாஸ்பரஸும் பொட்டாசியம் ரெண்டுமே நீங்கிடும். அது நல்லா you know it's good source of protein வெஜிடேரியனா இருந்தீங்கன்னா. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி தவிடு எண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில் யூஸ் பண்ணலாம். சில நாள் கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கலாம், உப்பு இல்லாத வெண்ணெய் போட்டுக்கலாம், கலந்த எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். கால் லிட்டர் நல்லெண்ணெய், கால் லிட்டர் ரிஃபைண்ட் எண்ணெய். சப்போஸ் அது பிடிக்கலன்னா வேர்க்கடலை எண்ணெய் யூஸ் பண்ணலாம். ஆடை நீக்கின பால் மட்டுமே தான். தேங்காய் எண்ணெய், பாம் ஆயில், உப்பு போட்ட வெண்ணெய், வனஸ்பதி, டால்டா இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. சுட்ட எண்ணெயை அவாய்ட் பண்ணுங்க. தானிய வகைகள்ல சக்கரை வியாதி இருக்குது, கண்ட்ரோல்ல இல்லைன்னா கண்டிப்பா இனிப்பு வகைகள் கூடவே கூடாது. பேக்கரி ஐட்டம் கூடாது, பிஸ்கெட் கூடாது. ப்ரௌன் பிரெட் பேருக்கு தான் அது ப்ரௌன் கலரை தவிர மைதா மாவுல தான் பண்ணுது. அந்த ரஸ்க்கு, பிரெட்டு, கேக்கு, வாஃபிள் இதுல எல்லாத்துலயுமே பாஸ்பரஸ் அடங்கி இருக்குது. பிளஸ் சக்கரை வியாதிக்கு சக்கரை வியாதி இல்லவங்க உள்ளவர்களுக்கு சர்க்கரையும் கூடலாம். ஆனா ஹைப்போகிளைசிமியா அடிக்கடி வருதுன்னா நீங்க பிஃபோர் டயாலிசிஸ் கொஞ்சமா எடுத்துக்கிறதுல தப்பில்லை. ஆனா முடிஞ்ச அளவுக்கு சாமை, திணை, வரகு, கேழ்வரகு, இன்ஸ்டன்ட் சீரியல்ஸ் லைக் கார்ன்ஃபிளேக்ஸ் இதெல்லாம் எப்பவுமே அவாய்ட் பண்ணா ரொம்ப நல்லது. ஏன்னா அதுல பாஸ்பரஸ் அடங்கி இருக்குது, பொட்டாசியமும் அடங்கி இருக்குது, அது தரமான புரோட்டீனும் இல்லை. ஒகேஷ்னலா சாப்பிட்டா தப்பில்லை. சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி இன்னமும் சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி கொட்டி தான் ஆகணும். ஏன்னா அதுல இருக்கிற பாஸ்பரஸை நம்ம நீக்கலாம். பிளஸ் சுகரும் கண்ட்ரோல்ல வச்சுக்கோம். கிழங்கு வகைகள்னு பாத்தீங்கன்னா சுகர் கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்க என்னைக்கு நான் ஒரு நாள் லீ உருளைக்கிழங்கோ கேரட்டோ பீட்ரூட்டோ கூட சமையல்ல போட்டுக்கலாம். ஆனா சுகர் கண்ட்ரோல்ல இல்லைன்னா கிழங்கு வகைகள், கேரட், பீட்ரூட், வாழைக்காய் அவாய்ட் பண்றது பெட்டர். இதுலயும் உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பொட்டாசியம் பிரச்சனையா இருந்துச்சுன்னா நீங்க லீச் பண்ணி தான் சாப்பிடணும். ப்ரெஷர் குக்கர்ல ஒரு விசில், தண்ணி கீழே கொட்டுங்க, கொட்டின பிற்பாடு தாளிங்க. தாளிக்கும் போது தேங்காய் விடக்கூடாது. எப்பவுமே சூப் ஐட்டம், ஜூஸ் ஐட்டம் கூடாது. சாலட்ல வெள்ளரிக்காய் மட்டும்தான் அலௌடு. பழம் வகைகள்ல நான் முன்னாடியே சொன்ன பழம் நீங்க எடுத்துக்கலாம். ஆப்பிள், பப்பாளி, பேரிக்காய், பைனாப்பிள், நாவப்பழம் எடுத்துக்கலாம். ஜூஸா குடிக்கக்கூடாது, இளநீர் குடிக்கக்கூடாது, பதப்பட்ட ஜூஸ் ஐட்டமும் வேண்டாம், சுத்தமா வேண்டாம். ஏன்னா நீர், பொட்டாசியம் ரெண்டுமே அதுல கூடுதல், பிளஸ் சுகரும் கூடுவாங்க. பால்ல சீஸ் வேண்டாம், ஏன்னா பொட்டாசியம் பாஸ்பரஸ் ரெண்டுமே பிரச்சனை தான் அதுல. சப்போஸ் ரொம்ப உங்களுக்கு ஆசையா இருக்குதுன்னா நீங்க டயாலிசிஸ் முன்பு ஒரு சின்ன பீஸ் சீஸ் என்னைக்குன்னா ஒரு நாள் ஒகேஷனலா எடுத்தா தப்பு இல்லை. ஆனா ருட்டீனா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பாஸ்பரஸ் கூட தான் செய்ய போகுது. வனஸ்பதி, முழு கொழுப்புள்ள பால், கிரீம், கேக், ஐஸ்கிரீம் இதெல்லாம் நல்லது இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, ஆட்டுக்கால் சூப்பு, ஈரல், மூளை, கருவாடு, பாயா, இதுல எல்லாத்துலயுமே கொலஸ்ட்ரால், பாஸ்பரஸ் அடங்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் டோட்டலா அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகள் தேன், சர்க்கரை, வெல்லம், இனிப்பு வகைகள் அவாய்ட் பண்றது பெட்டர். ஆனா உங்களுக்கு அடிக்கடி லோ பிளட் சுகர் ஆகுதுன்னா நீங்க கொஞ்சமா சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியும் அரரூட்டு மாவும் சுகரை கூட்டும், இன்னொரு சமயம் அது மலச்சிக்கலும் கூட்டும். ஸோ உங்க சிஸ்டமை பொறுத்து நீங்க அதை இன்க்ளூட் பண்றீங்களா அவாய்ட் பண்றீங்களா டிசைட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஆனா யூஸ்வலா ஜவ்வரிசி, மைதா மாவு, அரரூட்டு மாவு சுகரை கூட்டி விட்டுடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், அதிக உப்புள்ள உணவுப் பொருட்கள், கண்ணுக்கு தெரியாத உணவுப் பொருட்கள் இருக்குது. ஊறுகாய், அப்பளம், வத்தல், மிளகா பொடி, உப்பு, பிஸ்கெட், உப்பு, பிரெட், உப்பு கடலை, சோடா மாவு சமையல்ல பதப்பட்ட உணவுப் பொருட்கள், soya sauce, chilli sauce, tomato sauce, Ajinomoto, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத சோடியம், கண்ணுக்கு தெரியாத உப்பு. இது எப்பவுமே அவாய்ட் பண்ணா நல்லது. நிறைய பேர் சாயந்தர நேரத்துல சிற்றுண்டியா சாப்பிடுவாங்க, முறுக்கு, காரா, சேவம் பொடி, அதுல எல்லாம் நிறைய உப்பு இருக்கும். ஸோ உப்பு எவ்வளவு நீங்க சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு இடிமா வரும், முகத்துல வீக்கம், காலில் வீக்கம் வரும், அவ்வளோ உங்களுக்கு இன்டர்டயலிட்டிக் வெயிட் கெயின் கூடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்றது பெட்டர். பொட்டாசியம் பிரச்சனையா இருந்துச்சுன்னா instant coffee, cocoa, black tea, black coffee, green tea இதெல்லாம் கம்பல்சரி அவாய்ட் பண்றது பெட்டர். எப்பவுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சாதா ரெகுலர் உப்பு, கல் உப்பு சாப்பிட்றதுக்கு பதிலாக வித்தியாசமான உப்பு, அதுல ப்ரெஷர் கண்ட்ரோல்ல வரும்னு நினச்சிட்டு potassium salt, Himalaya Puro salt, Tata light, Saffola salt, Lona இந்த மாதிரி உப்பு சாப்பிட்டாங்கன்னா அவங்க பொட்டாசியம் கூடலாம். பொட்டாசியம் கூடுச்சுன்னா ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணணும். முக்கியமானது நான் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் எப்பவுமே மெயின்டைன் பண்ணணும்.
நீங்க மூணு இட்லிக்கு பதிலாக நாலு இட்லி சாப்பிடலாம், அது தப்பு இல்லை. ஆனா ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் நெஃப்ராலஜிஸ்ட் சொல்றது, டயாலிசிஸ் டெக்னீஷியன் சொல்ற ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷனை மெயின்டைன் பண்ணணும். Suppose five hundred M L urine போறீங்கன்னா நீங்க ஒரு லிட்டர் வரைக்கும் நீர் எடுத்துக்கலாம். இல்லை எவ்வளோ நீர் எடுக்க சொல்றாங்களோ அந்த அளவு நீர் எடுத்துக்கலாம். அந்த நீர்ல தான் பால், தண்ணி, மோர், குழம்பு, ரசம், கஞ்சி எல்லாமே அடங்கி இருக்கு. So sodium restriction depending on the nephrologist two கிராம்ஸா three கிராம்ஸா கால் டீஸ்பூனா அரை டீஸ்பூனான்னு அவங்க நெஃப்ராலஜிஸ்ட்டை படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. புரோட்டீனை கூட்டணும். புரோட்டீன் தரமான புரோட்டீன், முட்டை வெள்ளைக்கருவு தான், லீச் பண்ண நட்ஸ், லீச் பண்ண கடலை வகைகள். அப்புறம் பாஸ்பரஸ்க்கு கன் கம்பல்சரி நீங்க சாதம் வச்ச கஞ்சி தண்ணி கொட்டணும். கோதுமை ஐம்பது கிராம் தான். கீரையை லீச் பண்ணணும். அசைவ உணவுல முட்டை மஞ்சக்கருவெல்லாம் அவாய்ட் பண்ணணும். பொட்டாசியம்க்கு பொட்டாசியம் ஹையா இருந்துச்சுன்னா தான் எல்லா காய் கீரையை லீச் பண்ணி ஆகணும். சுகர் கண்ட்ரோல்ல இருக்குதுன்னா என்னைக்குன்னா ஒரு நாள் கிழங்கு வகைகளும் கொஞ்சம் இனிப்பு வகைகளும் நீங்க சேர்த்து. Wish you good health. Thank you.